ி இன்ஜெக் மாசம் தீர் கடிமல் குழிகி தகனாரி கேளில ஆஹ் குளிகி தகண்ட்ர அந்த தந்த கொட்ரஈ நோட் எவ் எப்ப எவா எப்ப கை காலைவாங்க ஏன் மட் கோத்த பந்தர பர்வன்ட்டி அக்கா அக்கி அந்த ಮುದ್ದಿರ ಮಾಡಿಕೊಡ್ಬಲ್ಲಿವಾ ಮುಂಜಾನಿಂದನ ಒಂದು ತುತ್ತು ಕೂಳು ತಿಂದಿಲ್ಲ ಇವ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಚಾ ಅದ ಪಾಲೇಜಿ ಪಾಲೇಜಿ ಬಿಸಿ ಹಾ ಅದು ಬರ್ತೈತಲ್ಲ ಅದನ್ ತಿಂದ್ರಮ್ಯಾಕತ್ನ ಬರವ ವಾಟೆನೂ ಗರ ಬಾರ್ಲ ಇವರ ಇಲ್ಲಿ ಯಾಕೆ ಬರಕ್ ಬರ್ತಿದ್ದೆ ನಾನು ಕೇಳ್ತಿದ್ದೆ ಒಂದ್ ಈಗ ಅನ್ಕೊಂಡೆ ನೋಡ ಒಂದಿಟ್ಟ ಮುದ್ದೀರ ಮಾಡ್ಕೊಟ್ರೆ ತಿಂತಾರ ಏನ್ ಮಾಡ್ತಾರ ಅಂತಂದ ఏవాట కమ్ి వారాక ఆ అందట తింతేవాల్ అడ్కాశ్వి అడ్కాశ్వి మగ ఎల్తే నవలి అవుగా ఆరమ్ ఇలా అన్నది ఈటా చింతెంగ మేతన నిన్ ముంద అరమ్ ఇక చింతెంత నాటక పల్చిగీత నొత్తిల్నే ఉంది నాటక అవ கை கால்ல ஜரி தூரது கை ஆரக்க இன்னொந்தினாருவ கடலிகாட்டினங்கொந்தசரிங்க அவள் ஆகிர் தக்கேன்கத்தி நடுட்ட முதன் சா மா பாரலை ஜிபி சீட் ஒன்னெல்லாம் தின்வன் ஆஹ் பாலிஜி திய ஒட்டத்தொழ முதிக் கொட்டினந்திர பான்கத்தொட்டி எவ்வா ஏன் கதேன அந்தப்பா ஹூல காணுவே ஆகிய பத்து நோட அட் காஷ்மீ படாடி படாடி சசி பந்திர உட்காட்டிக் நோட வா இதே வாய் சரஜி ஏன்ல ஆ மணி யஜமான் குத்தாரல்லாடேத்தேவ் ஏன்பா தேவ் இத்த குத்திவா ஏவ் தந்தியே வாங்கி நானே குடிசுலக்காய்லே அந்த குத்தானே ஏக்கி வந்தாள் குண்காச்சிக்கு குண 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 ஏன் ஏனாடி எதில் அல்ல ஆஹ் ஏன்த்தோடீட்டி ஹிரியர் கூட்ட சந்த மாதா கேட்டொபி ಅಯ್ಯಯ್ಯಯ್ಯ ಏನೇ ಸಂಸ್ಕಾರ ಪಮಸ್ಕಾರ ಕಲಸಿರಲ್ರಿ ನಿನಗೆ ಸರೋಜಿ ಸಂಸ್ಕಾರನ ಸಂಸ್ಕಾರ ಅಂದ್ರೆ ಸಂಸ್ಕಾರ ಲೈವ್ ಅದೇ ಏನೇ ಕುಟುಂಬ ಬಿಡ ನೀ ಸಂಸ್ಕಾರ ಸಂಸ್ಕಾರ ಅಂತಾರಲ್ಲ ಅನ್ನ ಅನ್ನಕ್ರ ಬರಂಗಿಲ್ಲ ಬರಂಗಿಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಏನಾಗೈತಿ ಹಿಂಗ್ಯಾಕ ಮರಿ ಈಟ ಪುಂಗಿ ಕೈ ಮಾರಿ ಹಿಂಗ ಮಾಡ್ಕೊಂಡ್ ಕುಂತೀರಿ ಏನೈತಿ ಅಂತಾನೆ ಹಾ ಸೋಶಿ ಬಂಗಾರ ಅಂತ ಸೋಶಿ ಹೊತ್ತೈತಿ ಹೊತ್ತತಿ ಹೊತ್ತೈತಿ ಏ ಮಾಡಿ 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 ಮಾಡ್ ಮಾಡಿ ಕೊಡ್ತಾಳೆ ி குர்த்த சா பூங்கி கை அவ பூங்கி பூங்கி கை இத்தவளோட்டா பூங்கி கை மாட்குள்ளே என்னக்கி நான் அறாமில் மொதலா அறம் ஏய மொதலாக்கேட்வா நானே தோத்தி ஆஹ் மதாசி ஓதங்க அக்கித்த சும்னா கை பிசுந்தோனீங்க குண்டங்க சரதி ஏன் விடுவா இத்தரது ஏன்மா அவங்க அவங்கர் தி நீரங்க குட்கெம்பி குட்கெம்பி குரத்து கட்டி மதணி ஏனா தங்க ஜரம் ஜரில் ஜர்சத் பிட்டத்திவாட்டி ஜர்சக்கான சீதத்தே இல்ல சீதத்தை திந்திர மத்த வட்டி கேட்குல்ல ஏனா வயசாத அர்னா ரொட்டி ஒன் துத்தன்னா திய மத்தி மத்தன தர்க ಅದೇ ಒಳಗಿಂದ ಎಮಿಷನ್ ನಾ ಕೆಟ್ಟಿರ್ತತಿ ಅದಕ್ಕ ಮತ್ತ ಬರಬರಿ ಜಡ್ಸ್ತಾ ಜಡ್ಸಾಕತ್ತ ಅದಲ್ಲ ಮುದುಕಿ ಮಲ್ಲ ಬಿಡಲ ಸರೋಜಿ ಅದಕ್ಕ ನಕಲಿ ಮಾಡ್ತಿದ್ದಿ ಬೈಸ್ಕೊಂತಿ ನೋಡ ಈಗ ಅವ್ರಿಗೆ ಸಾಕಾಗಿ ಕುಂತಾರ ಅವ್ರ ಹಾ ಕುಂತಾಳ ಕುಂತಾಳ ಬರಬರಿ ಇತ್ಲಕೊಮ್ಮೆ ಮನಿಗೊಮ್ಮೆ ಇತ್ಲಕೊಮ್ಮೆ ಮನಿಗೊಮ್ಮೆ ಓಡಾಡಿದಾಳ ಅದಕ್ಕ ಆರಾಮಿಗೆ ಒಂದ್ ಬಿಸಿ ರೊಟ್ಟಿ ತಿನ್ನ ಯಾಕ ಸುಮ್ನೆ ಇರ್ಬಾರ್ದ ಏನ್ ತಿನ್ನಿದಿವಿ ಮಲ್ಲಮ್ಮ ಏ ಆಡ್ಬಿಟ್ಟಿ ಆಯ್ ಅಯ್ಯ ನನ್ನ ಹತ್ರ ನೀನ ಬರಬರಿ ಬೈಸ್ಕೊಳಕ ಬರ್ತೀರ ನೀನ ಆಯ್ அறாமல்தே நான் ஏனாத்திர நோடேக்கோட நோட ஆஹ் ஜுட்லாட்டி இன்னும் ஏய் எச்சின் கூட்டேனா பண்ட சூழ் சாமியாக ஆஹ் நடி நடி நான் வந்து ஈட்ட ஈ கொட்ராக முதிகிட்டு கூட ஆஹ் வட்டி சரழ்கத்தி ஆட்சா குட்ரே வர ஏ சரோஜி பைஸ்வன் அவ்ரஹ் நீ ஆ முதே தடி சாத்தர் தடி சோஸ் சோஸ்கொண்ட குடியானி நானோ தானி தந்தானோ தந்தானந்தான முதிக பாப்பா எங்க வரது பாப்பா ஏன் மட் முடி அந்த இந்த ஆகிட்டி ஏன்கே ஆரட்சா பண்ணல மிஷிட்டு திண்ணு அந்த ஆஹ் தினங்க சசிவாய் ஏன் தடுக்கிட்டு அதுக்காக நம் கடைத்தோட் சூக் இல்லந்தோ அத்த இத்த மந்தி நோடி நன் கண்டன கடை கே பரபர்தா ஜெட்ஸ்தா மத்தே ஆமா சூர் பிரைஸ் நோடேனி அது கல்ல அது மைசூர் பக்கன தந்து கொடுக்கோ ஆ சூர் பிரைஸ் பேட ஈநூட நீட நன்கோட்ரி இல்ல ஓ கல்லவா பல்லவா பரோது ஹோகது மாட்ர ஒழகவர சும்மக்கி நோடின்றே எல்லா ஊராக மந்தி முந்தா ஹோரிப்பா சும்ன ஓகே அத்தக அதுக்கா நானே ஃபோன் எதுக்காட்டீங்க యా గౌడరు బేడా యా నంబరు బేడా యా నెక్లెస్ బేడా యా బంగారూ బేడా సురు ప్రైజు బ్యాడ నే సుమ్గి నను హగ్రి హి నన్న కండ పరతూరి గోడ్రే అయ్ సుప్తాయితీ సుబ్బీకి ఏన్ గొప్పలికి నోడ్తీని నవ కణమగ్ కుటా హార్ట్ అటాక్ ఆగి సత్తా നമുക്ക് നോടി മുദി തട്ടന ഇവത്ത് നാളെ സിദ്ദി കട്ടി ശിംഗാര ഈട്ടു ബുദ്ധിമു നമ്മളെ ബംഗാഗന്യ ദേവ്ര ഏന്ത ആ ഏതാ ബി ബുദ്ധി കലസ്ബാ കലസ്ബന് ഈ സരോജക്കി പലയനവല്ല ആംഗാത്ത തടിയേത്തി ഹൈ ആ ടൂറിസ്റ്റ് ഒഴാര ഈ ടൂരിസ്റ്റ് ഒരാ പാരീസ് വയ്യാത്ത സരോജക്ക ഏൻമാർവപ്പാ ഇവർന ദ തർബാ

அதுக்காக நான் கலவத்தி கலவத்தி அந்த ஆட சரி கருதேன் ஆ கரிச்சு கரிச்சு இல்லை பரபரி நான் கண்டு கையாக சிக்கொண்டு சீரை விட்டு ஒன்னே அந்த பார்த்தா கத்தி போகிறீ இல்லையே ஏ கலவத்தி நான் நீனுக்கு அந்த அந்த சுர்பிரைஸ் தந்த நோ மாறையா நீ நான் அந்த நோடி தந்துறங்க குணந்த குப்பாசி குப்பாசி பிடித்தே நீ அங்கே குப்பாஸ்தானே நீ எனக்கு தெரியுறதோடு மற்ற என்ன கிளேஸ் என்ன தந்தி இருந்தாருனே அழிதிரே கேதிரி ஏன் கழ்தி கல் அத்தி தம் ஓடே ஆடத்தீங்க ಬರ್ತಾನೆ ಅಂತ ಹೋಗ್ರಿ ಅತ್ತಾಗ ಇದಾಗ ಮಂದಿ ನೋಡ್ತಾರೆ ಆಹಾ ಬರ್ತಾನೆ ಬಾ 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 ನೀನು ದೌಡ್ ಬಾ ಹಾಂ ಅರಳಿತೋ ಅರಳಿತೋ ಮುದುಳೀತಾವ ರೀ ಹರಳಿತ ಹಾಂ ಕಲ್ತಿ ದೊಡ್ ದೌಡ್ ಬಾ ದೌಡು ಅಲ್ಲ ಏನೇ ಕುಚ್ಚು ಕುಚ್ಚು ಅಂತಾರ ನನಗರ ಕಿವಿ ಮನಿ ಚಾಗೇ ಕೇಳವಲ್ಲ ನೀವು ನೋಡಿದ್ರೆ ಹಿಂಗೆ ಮೂವತ್ತೆರಡು ಹಾಲು ತಕೊಂಡ ನಿಂತಾನೆ ಆಕೆ ನೋಡಿದ್ರೆ ಅತ್ತಾಗಿನ ಕುಚ್ಚು ಕುಚ್ಚು ಅಂತಾರ ಹಾಂ ಏನು ಶಾರಿ ಉರಿಬ್ರಿ ఆ హా కలవతి నినగాకి వర కదిరు కలవతి నిన జోళదీ కదిరు కలవతి నినగాగి జోళదేవా ఇలా పల్లి